நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நுட்பம் கவிதை இணைய இதழின் நுட்பம் பாட்காஸ்ட்.
நதியின் அடுத்த பிறவி. கண்ணுக்கு புலனாகாத புதிரொன்றாய் அரூப குரலில் உச்சரிக்கிறேன். மின்னலுக்கு பளிச்சிட்டு மறைந்து கொள்ளும் கோட்டோவியமாய் பரந்த மினுமினுப்பில் பட்சிகள் பார்க்கும் மிரட்சியாய் எப்போதாவது நீங்கள் உணரலாம். அதில் நதிக்கரையில் பேசிக்கொண்டிருக்கும் அவர்கள் சற்று நேரத்தில் மீன்களாகி நீருக்குள் போய்விடுவதை காணத்தான் வேண்டும் என்பதோடு நீங்கள் முணுமுணுக்கலாம். அதற்கு முன் நதியை கண்டுபிடித்தவரின் வயிற்றுக்குள் அவர்கள் சூழ் கொள்ளலாம். அதற்கும் முன் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். மணலோடு விளையாடி மணலோடு அவர்களாகி கலவி கொள்ளுங்கள். நதியற்ற ஊரில் நம்பிக்கை பிறகு எப்படித்தான் பிறக்கும்? மணக்கும் கனவுகள் அவளுடையவை. அதிகாலை, அந்தி மாலை, முன்னிரவு, பின்னிரவு, நடுநிசி எப்போதும் அவள் காண கிடைப்பாள். குளிரூட்டிய முகத்தோடுதான் வலம் வருவாள். மணக்கும் கனவுகள் அவளுடையவை. தெருக்குழாயில் அவள் முறைக்கு தேன் சொட்டுவதாக வீதி பெண்கள் கற்பனை. சுங்குடி புடவை, மிடி, குட்டைப்பாவாடை, தாவணி, சுடி, பேண்ட் சட்டை அவரவர் சார்ந்தது அவள் ஆடை. இளையராஜா, ரஹ்மான், தேவா, சில நாட்களில் MSV கூட வீடெங்கும் இசையாகும் வீணை அவள் பாடு. ஜன்னல் திறந்திருந்தால் விடுமுறை என்று அர்த்தம். தலை விரிந்திருக்கும், தவம் கலந்திருக்கும். அவள் வாசலை ஆண் பாதங்களே முப்பொழுதும் அளவெடுக்கின்றன. அல்ல அல்ல குறையாத அந்த பாதங்களை மாதம் 3 நாட்கள் மட்டும் அள்ளி எடுத்து சுத்தம் செய்கிறாள். அதாகப்பட்டது அவளாக்கப்பட்டது. கத்துவம் நிறைய பேசிய போது குறைய யோசிக்கப்படுகிறது. தனிமையின் நீட்சியை பிறகு எப்போதாவது தொடரலாம். தவிப்பின் பிறழ்மனம் ஆலமர நிழலுக்குள் ஆகச்சிறந்த இலைகள் மரணிக்கத்தான் வேண்டும். நம்பும்படி இருக்க நம்பாதோர் கவலைகள் பற்று. மெய்மறந்த கூற்றொன்றில் கோடுகளத்தில் நியாயமில்லை. அவ்வப்போது வழிமாறிய ஒற்றையடியில் கொலுசு தொலைவது பேரழகு. நிலவுக்கு நெற்றி வியர்க்க வரைபடக்கோட்டின் மத்தியில் நெருக்கிய மரும் காதல் துளி. அன்பற்ற பொழுதை அள்ளி சுமக்கையில் ஆற்றில் அடித்து வரும் பிணத்துக்கு ஐயோ என்றிருக்கும். மேற்கண்ட சகிப்புகளில்தான் மீண்டெழுகிறது மீன் செத்தால் கருவாடு தத்துவம்.